அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாளையிலேருந்து அக்னி ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லாம் கேர்ஃபுல்லாக இருங்க. நம்ம செடியில் இந்த சம்மரில் ஒரு பன்னீர் ரோஸ் அழகாக பூத்துருக்காங்க. செம்பருத்தி பூவெல்லாம் நல்லா பூக்குறாங்க. இது நான் சும்மா ஒரு பக்கம் மட்டும் எடுத்திருக்கேன். எப்படி இருக்காங்க பாருங்கள் பன்னீர் ரோஸ். நான் வந்து பத்து செடிகளை வந்து நான் சாகடிச்சிட்டேன். ஆனால் நூற்றி நாற்பது செடியை நான் காப்பாற்றிட்டேன். பத்து செடிங்களும் நான் வந்து உரங்கள்லாம் கொடுத்து ட்ரை பண்ணி ஜினியா, ஹைப்ரிடு டிசம்பர் பூ, இந்த மாதிரி நிறைய செடி, மஞ்சள் கனகாமரம் எல்லாமே எனக்கு வேஸ்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் யோசனை பண்ணேன், இந்த அக்னி நட்சத்திரத்துலேருந்து நம்ம செடிங்களை எப்படி காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி தேங்காய் வெட்டினது, இளநி மட்டையெல்லாம் நான் வந்து சேகரித்து என் தோப்புலேருந்து தேங்காய் எடுத்துகிட்டு வந்தேன். அதுலேருந்து சேகரித்து எல்லாத்துலேயும் மூடாக்கு மாதிரி போட்டு இப்போ கவர் பண்ணிட்டேன். இப்போ வந்து வெயிலுடைய தாக்கம் அந்த அளவுக்கு நமக்கு அந்த செடிங்களோட வேருக்கு பாதிப்பு இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது செடிக்கு நான் அந்த மூடாக்கு போட்டிருக்கேன். நான் அதில் ஒரு பதினஞ்சு பத்து செடி தான் உங்களுக்கு தொட்டி நான் உங்களுக்கு அம் காட்டியிருக்கேன். அப்படியே இந்த செம்பருத்தி பூ டெய்லி பூத்துட்டு தான் இருக்காங்க. செம்மையாக இருக்காங்க. நைட்டு எட்டு மணி வரைக்கும் நல்லா இருக்காங்க. அது அடினியமும் அப்படி தான் பூத்துட்டே தான் இருக்காங்க. இந்த மஞ்சள் கனகாமரம் பறிக்க பறிக்க பூத்த, மஞ்சள் சொல்கிறேன், ஆரஞ்சு கலர் பறிக்க பறிக்க பூத்துட்டு தான் இருக்காங்க. நம்ம மூடாக்கெலாம் போட்டிருக்கிறத அப்படியே பாருங்கள், எப்படி போட்டிருக்கேன்னு பாருங்கள். எல்லாத்துலேயுமே நான் இளநீ விடதை போட்டிருக்கேன் நான். அது மட்டும் இல்லைன்னா கூட நம்ம வந்து காஞ்ச இலைகள், காஞ்ச புல்லெல்லாம் இருந்தாலும் வெஜிடபிள் வேஸ்ட் இதெல்லாம் கூட போட்டு நம்ம வேரை வந்து நம்ம காப்பாற்றி வைக்கலாம். கண்டிப்பாக இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நான் லாஸ்ட் இயர் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணேன், நல்லா தான் வந்தது எனக்கு. அதனால தான் இந்த இயரும் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். என்னுடைய எல்லா பூச்செடிங்களையும் பாருங்கள், பசுமைத்தன்மையோடு தான் மாறாமல் இருக்குது. வேர் மட்டும் நமக்கு பாதிக்காமல் இருக்கிறதுக்காக நான் இதை மூடாக்கெல்லாம் நான் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you all.